வணக்கம். Seithi Thirattu வழங்குவது உங்கள் தாத்தா ராமசுப்பு.
முதலில் உலகச் செய்திகள்.
இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்த மீறல்கள் மற்றும் மனிதாபிமான சிக்கல்கள். முதலாவதாக, இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் ஏற்பட்டுள்ள மீறல்கள் மற்றும் அதனால் எழுந்துள்ள மனிதாபிமான பிரச்சினைகள் உலக அளவில் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. போர் நிறுத்தம் அமலில் இருந்தபோதிலும் இரு தரப்பினரும் ஒருவர் மீது ஒருவர் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்தச் சூழ்நிலையில் ஹமாஸ் கட்டுப்பாட்டில் இருந்த பணயக்கைதிகளின் உடல்களை மீட்பதில் பெரும் சிக்கல் நீடித்து வருகிறது. பணயக்கைதிகளின் உடல்களை மீட்டெடுப்பதற்கு சிறப்பு உபகரணங்கள் தேவைப்படுவதாக ஹமாஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இஸ்ரேல் தரப்போ ஹமாஸ் ஒப்பந்தத்தை மீறினால் மீண்டும் போர் தொடங்கப்படலாம் என எச்சரித்துள்ளது. அக்டோபர் 16ஆம் தேதி காசாவில் இஸ்ரேல் பாதுகாப்புப் படையினர் நடத்திய தாக்குதலில் 9 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் விதிகளை மீறிய செயல் என்று பாலஸ்தீன தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் காசாவிற்குள் மனிதாபிமான உதவிகள் சென்றடைவதிலும் பெரும் சவால்கள் நீடித்து வருகின்றன. ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் உலக நாடுகள் தலையிட்டு இந்த மனிதாபிமான பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது. அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே முக்கியத்துவம் வாய்ந்த பேச்சுவார்த்தைகள். அடுத்ததாக நாம் உக்ரைன் ரஷ்யா போர் தொடர்பான முக்கியத்துவம் வாய்ந்த அரசியல் நகர்வுகளை காணலாம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் இடையே தொலைபேசி உரையாடல் ஒன்று நிகழ்ந்துள்ளது. இந்த உரையாடலைத் தொடர்ந்து இருவரும் விரைவில் ஹங்கேரியின் புடாபெஸ்ட் நகரில் சந்திக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்தச் சந்திப்பானது உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவரும் ஒரு முக்கிய முயற்சியாக பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் ஜெலென்ஸ்கி அமெரிக்காவிற்கு பயணம் மேற்கொண்டு அதிபர் ட்ரம்பை சந்திக்க உள்ளார். இந்த சந்திப்பின் போது உக்ரைனுக்கு தேவையான இராணுவ உதவிகள், குறிப்பாக நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகளை பெறுவது குறித்து ஜெலென்ஸ்கி வலியுறுத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் 17ஆம் தேதி நடைபெறவிருக்கும் இந்த சந்திப்பு போரின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் ஒரு முக்கிய நிகழ்வாக அமையலாம். உலக நாடுகள் அனைத்தும் இந்த சந்திப்பின் முடிவுகளை ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றன. கென்யாவில் அரசியல் பதற்றம் மற்றும் வன்முறை. இறுதியாக, ஆப்பிரிக்க நாடான கென்யாவில் ஏற்பட்டுள்ள அரசியல் பதற்றம் மற்றும் வன்முறை சம்பவங்கள் உலகத்தின் கவனத்தை ஈர்த்துள்ளது.
கென்யாவின் முக்கிய எதிர்க்கட்சித் தலைவரான ரெய்லா ஒடிங்காவின் மறைவிற்கு ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு அஞ்சலி செலுத்தினர். நைரோபி நகரில் நடைபெற்ற இந்த அஞ்சலிக் கூட்டத்தின் போது பாதுகாப்பு படையினர் துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் குறைந்தது 2 பேர் உயிரிழந்ததாகவும் பலர் காயமடைந்ததாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்தச் சம்பவம் கென்யாவில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அக்டோபர் 16ஆம் தேதி நடைபெற்ற இந்த வன்முறைச் சம்பவம் கென்யாவின் அரசியல் ஸ்திரத்தன்மை குறித்த கவலைகளை அதிகரித்துள்ளது. அமைதியான முறையில் மக்கள் தங்கள் தலைவருக்கு அஞ்சலி செலுத்தக்கூட அனுமதிக்கப்படாது மனித உரிமை மீறல் என்று பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்தச் சம்பவம் கென்யாவின் உள்நாட்டு அரசியலில் நீண்டகால தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர்.
இனி இந்திய செய்திகள்.
குஜராத் அமைச்சரவை மாற்றம். முதலாவதாக, குஜராத் மாநிலத்தில் ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றம் நிகழ்ந்துள்ளது. முதல்வரைத் தவிர மற்ற அனைத்து அமைச்சர்களும் தங்களது பதவியை ராஜினாமா செய்துள்ளனர். அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி காந்திநகரில் இந்த அதிரடி மாற்றம் நிகழ்ந்துள்ளது. 16 அமைச்சர்கள் தங்களது ராஜினாமா கடிதத்தை அளித்துள்ளனர். இது குஜராத் அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதிய அமைச்சரவை விரைவில் பதவியேற்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாற்றத்திற்கான காரணம் என்னவென்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை என்றாலும், நிர்வாகத்தை மேம்படுத்தவும் புதிய முகங்களுக்கு வாய்ப்பளிக்கவும் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கலாம் என்று அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். வரவிருக்கும் தேர்தல்களை கருத்தில் கொண்டு இந்த வியூகம் வகுக்கப்பட்டிருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிகழ்வு குஜராத் மாநிலத்தின் எதிர்கால அரசியல் களத்தில் எத்தகைய மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். கர்நாடகாவில் RSS நடவடிக்கைகளுக்கு கட்டுப்பாடு. அடுத்ததாக, கர்நாடக மாநிலத்தில் ஆளும் அரசு ஒரு முக்கிய முடிவை எடுத்துள்ளது. ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங், அதாவது RSS அமைப்பின் நடவடிக்கைகளுக்கு பொது இடங்களிலும் கல்வி நிறுவனங்களிலும் கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி பெங்களூருவில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. இந்த முடிவின்படி RSS அமைப்பினர் பொது இடங்களில் ஆயுத பயிற்சி மேற்கொள்வதற்கும் கல்வி நிறுவனங்களில் அவர்களது நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கும் அரசின் முன் அனுமதி பெற வேண்டும். இந்த முடிவு கர்நாடக அரசியலில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு தரப்பினர் இது மதச்சார்பின்மையை பாதுகாக்கும் ஒரு நல்ல நடவடிக்கை என்று கூறும் அதே வேளையில், மற்றொரு தரப்பினர் இது ஒரு குறிப்பிடப்பட்ட அமைப்பை குறிவைத்து எடுக்கப்பட்ட பழிவாங்கும் நடவடிக்கை என்று விமர்சிக்கின்றனர்.
இந்த விவகாரம் தேசிய அளவிலும் கவனத்தை ஈர்த்துள்ளது. மத்திய பிரதேசத்தில் தலித் இளைஞர் மீது கொடூரத் தாக்குதல். இறுதியாக நமது தேசத்தையே உலுக்கிய ஒரு கொடூரமான நிகழ்வைப் பற்றி பேசவிருக்கிறோம். மத்திய பிரதேச மாநிலம் கட்னி மாவட்டத்தில் சட்டவிரோத சுரங்க நடவடிக்கையை எதிர்த்ததற்காக ஒரு தலித் இளைஞர் மீது மனிதாபிமானமற்ற முறையில் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி இந்த கொடூர சம்பவம் நிகழ்ந்துள்ளது. பாதிக்கப்பட்ட இளைஞரை 4 பேர் கொண்ட கும்பல் கடத்திச் சென்று அவரை தாக்கி அவர் மீது சிறுநீர் கழித்துள்ளனர். இந்தச் சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. மனித உரிமைகள் ஆர்வலர்களும் பொதுமக்களும் இந்த மிருகத்தனமான செயலுக்கு கடும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். இந்தச் சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளிகளை கடுமையாக தண்டிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது. இதுபோன்ற சாதிய வன்கொடுமைகள் நமது சமூகத்தில் இன்னும் தொடர்வது மிகுந்த வேதனை அளிக்கிறது.
கடைசியாக தமிழகச் செய்திகள்.
திண்டுக்கல் சிறையில் கைதி மரணம், விசாரணை தீவிரம். முதலாவதாக திண்டுக்கல் மாவட்டத்தில் நடந்த ஒரு துயரச் சம்பவத்தை பற்றி பார்ப்போம். பிரபல ரவுடியான வரிச்சியூர் செல்வத்தின் கூட்டாளியான வினோத் என்பவர் திண்டுக்கல் சிறையில் திடீரென உயிரிழந்துள்ளார். அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி நேற்றுதான் இவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று காலை அவர் உயிரிழந்த செய்தி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வினோத்தின் மரணத்தில் மர்மம் இருப்பதாக அவரது உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சிறைத்துறையினர் இது மாரடைப்பால் நிகழ்ந்த மரணம் என்று கூறினாலும் அவரது உடலில் காயங்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்தச் சம்பவம் தொடர்பாக முழுமையான மற்றும் வெளிப்படையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஒரு கைதியின் பாதுகாப்பு சிறைத்துறையின் பொறுப்பு. எனவே இந்த மரணத்திற்கான உண்மை காரணம் கண்டறியப்பட்டு தவறு நடந்திருந்தால் சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இதுபோன்ற நிகழ்வுகள் எதிர்காலத்தில் நடக்காமல் இருப்பதை அரசு உறுதி செய்ய வேண்டும். நாகப்பட்டினம் சாதி வன்முறை, திமுகவினர் மீது குற்றச்சாட்டு. அடுத்ததாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் சமூக நல்லிணக்கத்திற்கு ஊறு விளைவிக்கும் ஒரு சாதிய வன்முறை சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்தச் சம்பவத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த 2 பேர் உட்பட சிலர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் மீது பொருளாதார தடை விதித்தும் அவர்களை தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. இந்தச் சம்பவம் நாகப்பட்டினம் பகுதியில் பெரும் பதற்றத்தை உருவாக்கியுள்ளது.
பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றும், குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். சாதி பாகுபாடும் அதனால் ஏற்படும் வன்முறைகளும் நமது சமூகத்தின் பெரும் சாபக்கேடாகும். அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி நடந்த இந்த நிகழ்வு நாம் இன்னும் சாதி பிரச்சினைகளில் இருந்து முழுமையாக விடுபடவில்லை என்பதையே காட்டுகிறது. ஆளும் கட்சியைச் சேர்ந்தவர்கள் மீதே குற்றம் சாட்டப்பட்டுள்ளதால் இந்த வழக்கில் எந்தவிதமான அரசியல் தலையீடும் இல்லாமல் நேர்மையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பது அனைவரின் எதிர்பார்ப்பாகும். வடகிழக்கு பருவமழை தொடக்கம், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தீவிரம். இறுதியாக, நமது மாநிலத்தின் மிக முக்கியமான ஒரு நிகழ்வான வடகிழக்கு பருவமழை பற்றிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்திய வானிலை ஆய்வு மையம் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் வடகிழக்கு பருவமழை அதிகாரப்பூர்வமாக தொடங்கியுள்ளது என்று அறிவித்துள்ளது. இதன் காரணமாக அடுத்த சில நாட்களுக்கு தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில், குறிப்பாக 12 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை கடந்த 24 மணி நேரத்தில் சராசரியாக 38.19 மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது. எண்ணூரில் அதிகபட்சமாக 136.50 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் மழை நீர் வடிகால் பணிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அரசாங்கம் சார்பில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. மீட்புக் குழுக்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் பொதுமக்களாகிய நாமும் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாமல் வெளியே செல்வதை தவிர்ப்பதும் மழைநீர் தேங்கும் பகுதிகளில் எச்சரிக்கையுடன் இருப்பதும் அவசியம்.
Seithi Thirattu நிறைவடைந்தது. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.